அத வச்சுக்கிட்டு வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம் மீறுவோம் நீங்க ஆஹா நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்களை ஏமாத்திட்டோம் ஐயா சாமி எனக்கு கடவுள் நம்பிக்கையில் அப்படியே இருந்தாலும் கூட பார்த்தாலும் கூட முருகர் எங்கால அவர் அப்படியே சைலண்டா நின்று உனக்கு ஆப்பு வச்சிருவாரு அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்தில் இருந்து திருமாவை அப்போ இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர் சொல்லக்கூடாது கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா அதுக்கு பேர் ஆதிக்கங்க அந்த கடவுளையே நம்ப அந்த ஊட்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா அதுதானுங்க நாத்திகம் தம்பி தம்பி வன்னி அரசும் தம்பி பாவலனும் நீங்க சேர்ந்து எனக்கு ஒரு பிரேம் போட்டு அந்த ஐநூறு ரூபாய் நோட்டு அதுல ஒட்டி பக்கத்துல வந்து தம்பி திருமாவோட படம் இருக்கணும் அவருடைய கையெழுத்தும் இருக்கணும் வாங்கி கொடுத்துருங்க இன்னைக்கு எனக்கு இருந்த ஒரு பெரிய குறை நீங்கி விட்டது என்னன்னா தம்பி கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன் பெரியார் படத்தில் நடித்ததுக்காக பெரியார் படத்தில் நடித்ததுக்கு நான் சம்பளம் வேண்டான்னு சொல்லிட்டேன் அந்த படத்தினுடைய நூறாவது நாள் விழாவில் நான் ஊதியம் வாங்காமல் நடித்ததுக்காக தந்தை பெரியார் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷம் அணிஞ்சிருந்த இந்த மோதிரத்தை வந்து ஆசிரியர் வீரமணி அவர்கள் கலைஞர் கையால் கொடுத்து எனக்கு அனுப்பிச்சு விட சொன்னார் அது இப்போ என் விரல் இருக்குது அதே மாதிரி என்னுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நான் சந்தித்த பொழுது உனக்கு ஏதாச்சும் நான் கொடுக்கணும் என்ன வேணும்னு கேளு அப்படிங்கிறாரு எனக்கு திடீர்னு என்ன கேட்கறன்னு தெரியல அப்படின்னா இல்ல நீங்க ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னா நீங்க தம்பல்ஸ் இருந்தா கொடுங்க அப்படின்னா சிரிச்சாரு பெருசா ஏதாச்சும் கேளுடாரு எனக்கு பெருசா கேட்க தெரியலீங்க என்ன பண்றது தெரியல அப்படின்னா உடனே உதவியாளரை கூப்பிட்டாரு போய் உள்ள போய் ஒரு கட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு இன்னைக்கு அன்பு தம்பி எழுச்சி தமிழர்கிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கு வாங்கிட்டார் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செக்க நான் கேஷாக மாற்றிடுறேன் மாத்தி நாப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற சிறப்பாக படிக்கிற மாணவர்களுக்காக கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை மட்டும் தம்பி நினைவா பிரேம் போட்டு என் வீட்டில் வச்சுக்கிற தம்பி தம்பி வன்னியரசமும் தம்பி பாவலனும் நீங்க சேர்ந்து எனக்கு ஒரு பிரேம் போட்டு அந்த ஐநூறு ரூபாய் நோட்ட அதுல ஒட்டி பக்கத்துல வந்து தம்பி திருமாவோட படம் இருக்கணும் அவருடைய கையெழுத்தும் இருக்கணும் வாங்கி கொடுத்துருங்க இது ஒரு வருஷத்தோட முடிவு முடிவடைகிற விஷயம் இல்ல ஒவ்வொரு வருடமும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று ஐம்பதாயிரம் ரூபாய்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்காக உதவி செய்ய வேண்டும் என்று உதவி என்று கூறக்கூடாது உரிமை அது ஒரு உரிமை தொகை நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல உரிமைக்குது அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வை எனக்கு ஏற்படுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நம்பி தம்பி கொஞ்சம் பார்த்துருக்காங்க சரி இல்லையே இல்ல அதை விட சிறப்பு நம்மளுக்கு கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைங்க நம்மளுக்கு பிரச்சனையே ஜாதி ஒழிப்பு தமிழ் தேசியம் கடவுள்னு ஒண்ணு ஜாதியை வச்சுட்டு தமிழ் தேசியம் எப்படி எப்படி சாத்தியமாக ஆணவ கொலை எப்படி நடக்குது ஜப்பான்ல இருந்து வந்த வெட்டுற ஜப்பான் காரம் வெட்டுறானா சைனா காரம் வந்து வெட்டுறானா ஒரு தமிழன் தான் எப்படி தமிழ் தேசியம் மலரும் அதனால ஜாதி ஒழிப்பை தமிழ் தேசியம் அதுதான் முக்கியமான கொள்கை அத வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம் உலகத்திலேயே மெஜாரிட்டி நம்பறாங்க பூமியும் நீளம் கடலும் நீளம் வானமும் நீளம் கடலும் நீளம் தப்பா சொல்லிட்டேன் இந்த ரெண்டு இந்த நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா யாரா இருந்தாலும் இனிமே நீளத்தை அரவணைச்சுதான் போகணும் அதனால்தான் இப்போ எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் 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 எல்லாரும் தோல் மேல கை போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு ஆனா எதுக்காக தோல் மேல கை போடுறான்னு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் வாத்தியார் பாட்டு எம்ஜிஆர் பாட்டு போயும் போயும் மனிதனுக்கு அதில் கைகளை தோளில் போடுகிறான் அதை கருணை என்று அவன் கூறுகிறான் பைகளில் எதையோ தேடுகிறான் கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான் பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே இந்த பாழும் பாசிச குணங்களை மனிதன் போர்வையில் மறைத்தானே இதுதான் இதுதான் உண்மையான விஷயம் இன்னைக்கு இந்த தம்பியினுடைய பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விசிகா மதுரையில ஏற்படுத்த ஆரம்பிச்சப்போ தந்தை பெரியார் படத்தை போட்டு பெரியார் இஸ்ட்டுகளையும் அம்பேத்கர் ரெஸ்ட்டுகளையும் ஒன்றிணைத்தது தம்பிதான் ஏன்னா இனிமே அந்த பெருமனை நமக்குள்ள இருக்கவே கூடாதுங்க இருக்கவே கூடாது மார்க்ஸ் மகாராஷ்டிராவில் பிறந்திருந்தா அண்ணல் அம்பேத்கராக இருந்திருப்பாரு அம்பேத்கர் ஈரோட்ல பிறந்திருந்தா தந்தை பெரியாரா இருந்திருப்பாரு பெரியார் ஜெர்மன்ல பிறந்திருந்தா மார்க்ஸா இருந்திருப்பாரு சூழ்நிலை தான் அந்த தலைவர்கள் உருவாக்குறது அதனால இனிமே அந்த பிரிவினையே நமக்கு தேவையில்லை இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுற விஷயம் என் நான் சரியா பேசின தெரியல லண்டன்ல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் படிச்சாரு அநேகமா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல தான் படிச்சிருப்பாரு நினைக்கிறேன் அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்தில் இருந்து எலூசிவ் டெமோக்கிரசி அப்படின்னு அன்பு தம்பி திருமாவை புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க அப்போ இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர்னு சொல்லக்கூடாது எனக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் காவிரி நீர் பிரச்சனையா கரெக்டா உத்வேகமா காவிரி நீர் பிரச்சனையை நல்லா எடுத்து பேசுங்க மேடையில் வரும் யாரு தம்பி பாவலன் எங்கயோ ஷூட்டிங்ல விடுதலை சிறுத்தைகள் தம்பி தான் வந்து நல்ல காரியத்துக்கள் போறாங்க எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப வன்னிய அரசுகிட்ட இருந்து போன் வரும் அண்ணே செங்கல்பட்டுல வந்து ஈழ விடுதலைக்கு ஆதரவா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க கொஞ்சம் போயிட்டு வாங்க என்னன்னு தம்பி வன்னி தான் கூப்பிட்டு போவார் இப்படி என்னை வழி நடத்தும் ஆசிரியர்களாக தம்பி திருமாவளவன் மட்டுமில்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஒவ்வொரு தொண்டர்களும் இருக்கிறார்கள் அதனால இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு மிகப்பெரிய பெருமைகளை தம்பி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு விசிகா அலுவலகத்துல ஆஹ் இடஒதுக்கீடு புரட்சியாளர் என்ன சொல்றது அவரை வந்து மனிதநேய மாண்பாளர்னு சொல்லலாம் பி பி சிங் அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை தம்பி எனக்கு கொடுத்தாரு அதே மாதிரி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் படத்தை திறந்து வைக்கும் ஒரு வாய்ப்பை தம்பி தான் எனக்கு கொடுத்தாரு அதுவும் விசிக அலுவலத்தில் தான் எனக்கு என்னன்னா இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர் கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு அழகான ஒரு பஞ்சு டைலாக் தந்தை பெரியார் சொன்னதுதான் கிட்ட போய் கேட்டாங்க ஏனங்கய்யா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு எந்தங்க வித்தியாசம் கேட்டாங்க ஒரு பதில் சொன்னாரு இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா அதுக்கு பேர் ஆத்திகங்க அந்த கடவுளையே நம்ம அந்த ஊண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க அவரே ஏதோ ஒரு கார் போயிட்டு ரிப்பேர் ஆயிருச்சு அங்கே ஐயா பார்த்தா தாடி தாடியெல்லாம் வச்சுட்டு இருந்தாரு ஒரு தம்பி வந்து ஐயா நீங்கள் பெண் விடுதலைக்காக சமூக நீதிக்காக ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா இருந்தாலும் நாங்கள் நம்புற கடவுளை போய் நீங்கள் கல்லுன்னு சொல்கிறீங்களே அதுதானே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா அப்படிங்களா இப்போ எங்கெங்க தம்பி போயிட்டு இருக்கிறீங்க அவர் கோயம்புத்தூர் பஸ் தான் பேசுவார் கொங்கு தமிழ் எங்கே போயிட்டு இருக்கிறீங்க ஐயா நான் இந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்குறேன் சரி நானும் கூட வரேன் வாங்க அப்படின்னு போயிருக்காரு போய் உள்ள மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க வந்தோட ஐயா வந்து அந்த பூசாரிட்டு கேக்குறாரு ஏனுங்க பூசாரி உள்ள இருக்குதுங்களா சில அது என்னங்க வெங்கலங்களா இல்ல பித்தளைங்களா அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு பாருங்க அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு நீங்க என்ன போய் வா பொறுத்த வரைக்கும் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லைங்க ஜாதி ஒழியணும் ஜாதி ஒழியணும் அதுதான் அவருக்கு முக்கியம் அதற்கு தடையா இருக்கும் கடவுள் என்ற கற்பனை மறுக்கிறார் அது ஒரு ஒரு ஆளா இருந்தா ஓப்பனா தெரிய எதிர்த்து போறாள் அது வந்து ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு மாயையான கற்பனை அவ்வளவுதான் அதனால இங்க வந்து அதை முதல்ல எடுத்தோம்னா தான் முடியும் இப்ப அதை வச்சு தானே எல்லா வித்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா அந்த வித்தையை தமிழ்நாட்டுக்குள்ள காட்ட காட்ட முடியாது நாங்கள் எல்லாம் பண்ணுவோம் கோயிலுக்கு போவோம் பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம் எனக்கு வந்து அவ்வளவு டேஸ்டாக இருக்குது உடம்பு பேட்டியில எங்கள் எங்கள் மச்சான் தான் அங்கே எல்லாம் கோயில் தருமகர் தான் வேணுவோம் இந்த பொங்கல் கெங்கல் வடகடை எல்லாம் சூப்பராக இருக்கும் எல்லாம் சா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்து சாதி மறுப்பே தமிழ் தேசியம் பேசிட்டு வந்துடுவோம் அதனால தயவு செய்து நீங்கள் எங்களை ஏமாத்துறதான்னு நினச்சிட்டு எங்க வீட்டு நீங்கள் ஏமாத்துறாதீங்க அதுதான் பாவமா இருக்குது நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க ஆஹா நம்ம வந்து ஒரு முருகனுக்காக ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்களை ஏமாத்திட்டோம் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படியே இருந்தாலும் கூட பார்த்தாலும் கூட முருகர் எங்காலு அவர் அப்படியே சைலண்டா நின்று உனக்கு ஆப்பு வச்சிருவாரு நீ அவரு பேர்ல எங்களுக்கு ஆப்பு வச்சு பாக்குறோம் அவரு வந்து உனக்கு ஆப்பு வச்சிருவாரு அதனால வந்து இந்த தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு இந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் அம்பேத்கருடைய சிந்தனைகளும் பெரியார் அவர்கள் ரஷ்யா போயிட்டு வந்து சொன்னாரு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட கம்யூ என்னோட பாலிசி கம்யூனிஸ்ட் தானுங்க ஆனா முதல்ல ஏழை பணக்கார வித்தியாசம் ஒழியனுமா இல்லை சாதி ஒழியணுமான்னு கேட்டா நான் முதல்ல சாதிதான் ஒழியணும்னு சொல்லுவனுங்க ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடுவானுங்க ஆனா என்னதான் வாய்ப்பு கிடைச்சு பணக்காரன் ஆனாலும் தாழ்ந்தா தாழ்ந்த ஜாதின்னு முத்தரவு குத்தப்பட்டவன் ஜனாதிபதியா இருந்தாலும் கோயிலுக்கு வேலையை தானேங்க உட்கார்னேன் ஜனாதிபதியா இருந்தாலும் பார்லிமென்ட்க்குள்ள பூச பொண்ணே வர முடியாதுங்க இரு இது பெரியார் சொல்லல இது லேட்டஸ்டா நடந்த விஷயம் இல்ல அவர் சொன்னது என்னதான் பொருளாதார வசதி வந்தாலும் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியத்தை முத்தரை குட்டி அமைக்கி வச்சிருப்பா அதனால முதல்ல தான் ஒழியணும்னு சொன்னாங்க அதனால அந்த அம்பேத்கர் வழியில் மார்க்சிய வழியில் பெரியாரைய வழியில் நடந்து கொண்டிருக்கும் தம்பி திருமாவளவனின் கொள்கை அடிப்படையில் பணியாற்றும் உங்கள் அனைவருக்கும் தம்பி திருமாவர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த நன்றியை கூறி இந்த விருதுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் Samba HOLIDAYS நம்ம ஜேடி வந்தாச்சு ஜேடி ஹாலிடேஸ் சவுத் இண்டியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட்